ஓ பெண்ணே பெண்ணே கண்ணே கண்ணே, உன்னை சொன்னால் என்ன, உன்னை தந்தால் என்ன? ஓ பெண்ணே பெண்ணே கண்ணே கண்ணே, உன்னை சொன்னால் என்ன, உன்னை தந்தால் என்ன?
அக்கா அக்கா.
என்னடா?
என்னக்கா மாமா எப்படி சொல்லிட்டாரு?
டேய், அவரை பற்றியெல்லாம் நீ கண்டுக்காதடா. இங்கே பாரு, அவர் அப்படி தான் பேசுவார். நம்ம இப்படி கோவப்பட்டா அவ்வளோதான், நம்ம காரியம் சாதிக்க முடியாது.
அவர் என்னவோ என் மகன் என்ன ஆசைப்படுறாளோ அதை தான் பண்ணுவேன்னு சொல்றாருக்கா. அவளுக்கு என்ன கண்டாலே பிடிக்காது.
உனக்கு ஏன்டா தம்பி அந்த கவலை? அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ சும்மா இரு. முதல்ல வந்து சாப்பிடு வா, இப்போ அவ வர நேரம்தான்.
அக்கா கண்டிப்பா அந்த ஆசினி எனக்கு கிடைக்குவாளா?
கண்டிப்பாடா, இந்த அக்கா எதுக்கு இருக்க? அவளை எப்படியாச்சும் உன் தலையில நான் கட்டி வைக்கிறேன். முதல்ல அந்த வேலையெல்லாம் இறங்குறேன் நான். நீ இதை பற்றியெல்லாம் கவலைப்படாத.
மாமா பேசுறது பார்த்தா இது நடக்காது போலியேக்கா.
டேய், அவர் அப்படி தான்டா கத்துவாரு. நான் கொஞ்சம் நாடகம் பண்ணேன்னு வச்சுக்கோ, அவர் எல்லாத்துக்கும் சம்மதிக்குவார். இல்லைனா இத்தனை வருஷம் அவரை எப்படி ஏன் பேச்சு கேட்க வச்சிருப்பேன்?
எல்லாம் சரிதான். அவரு பொண்ணுன்னு வந்தா அவரு கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா தான் இருக்கிற மாதிரி தெரியுதுக்கா.
உங்கள் மாமனை பற்றி உனக்கு தெரியாதுடா, நான் பார்த்துக்கிறேன், சும்மா இரு. அம்மா கிட்டேயும் இந்த விஷயத்தை பற்றி காதில் போட்டு வை. நம்ம வீட்டுக்கு வரப்போகிற மருமக ஹாசினி தான்.
எனக்கு இது போதும்க்கா.
சரிடா, அதுக்குன்னு நீயும் இப்படியே வெட்டியாக சுத்தாம ஏதாச்சும் கல்யாணம் ஆகுற வரைக்கும் ஆனால் ஒரு வேலைக்கு போயேன்டா.
நான் என்ன போக மாட்டேன்னாக்கா சொல்றேன், எவனும் எனக்கு வேலை கொடுக்க மாட்டேன்றானே.
டேய், இப்படியெல்லாம் பேசுனா எப்படிடா? உங்கள் மாமா கிட்ட நான் கொஞ்சத்துக்கு கொஞ்சமாக நான் உனக்கு சப்போர்ட் பண்ணி பேச வேண்டாவா? ஏதோ ஒரு வேலைக்கு சேர்ந்துக்கடா, அப்புறமா இந்த அக்காவோட வேலையை பாரு.
ம் சரிக்கா. இன்னைக்கு என் ஃப்ரெண்டு எவனையானா பிடிச்சி அவன் கம்பெனியில் சேர்ந்துடுறேன்.
முதல்ல அந்த வேலையை பாரு, இப்போ வந்து சாப்பிடுவா.
ம் சரிக்கா. என்ன சமைச்சிருக்க?
ஏதோ ரெண்டு காயை போட்டு கலக்கி வச்சிருக்கேன், வந்து சாப்பிடுடா.
அக்கோ, எனக்கு கருவாட்டு குழம்பு இஷ்டம்னு உனக்கு தெரியும் தானே, செய்யக்கூடாதா?
டேயப்பா, அந்த மகாராணிக்கு அந்த வாசனை எல்லாம் பிடிக்காது, அதால் இங்கே அதெல்லாம் எதிர்பார்க்காத.
என்னது, என் ஹாசினி டார்லிங்க்கு அதெல்லாம் பிடிக்காதா? சரிக்கா, அப்போ இனிமே நானும் அதெல்லாம் சாப்பிடாம விட்டுறேன்.
ம், ரொம்ப தான், வந்து கொட்டிக்கவா.
அத்தை அத்தை, பாட்டி, ராக்கி, எங்கே போனீங்க எல்லாரும்?
உள்ள போடா, உள்ள போய் பேசு போ. இங்கே நின்னு நீ ஏன் கத்துற?
ம் சரிப்பா. நீங்களும் வாங்கப்பா.
நான் வரேன், நீ போடா.
ஸ்ரீ, பாட்டி எப்படி இருக்கீங்க பாட்டி? நான் நல்லா இருக்கேன்டா. எனக்கு அந்த கடவுள் எந்த குறையும் வைக்கல. நீ எப்படி இருக்க? நாங்கள் என் பேரனுக்கு எங்கெல்லாமோ பொண்ணு தேடினோம். ஆனால் நீ தான் என் பேரனுக்கு வருவன்னு கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கலடா. ஒன்று சொல்லட்டா, என் பேரனுக்கு ஏற்ற ஜோடி நீ தான். நிஜமாவா பாட்டி, நான் ஏற்ற ஜோடியாக இருக்கிறேனா? ஆமாடா ஸ்ரீ, உனக்கு என்ன குறைச்சல்? நீ அழகாக இருக்க, அதுக்கு தான் உனக்கு ஸ்ரீதேவின்னு பேர் வச்சிருக்காங்க. அப்புறம் எதுக்கு பாட்டி உங்கள் பேரனுக்கு கிருஷ்ணான்னு பேர் வச்சிருக்கீங்க? அப்பனா அவன் கிருஷ்ணர் மாதிரியா? ஏய் வாலு, என் பேரன் சாக்ஷாத் ராம, தெரியும்ல? ஆ தெரியும் தெரியும், பார்த்தேன் உங்கள் ராமனை நல்லாவே பார்த்தேன்.
ஸ்ரீ பாப்பா, பெரியவங்க கிட்ட அப்படியெல்லாம் பேசக்கூடாது.
பரவாயில்லப்பா, யாரு என்னோட பேத்தி தானே, என்கிட்ட பேசாம இனி யார்கிட்ட பேசுவா? சரிடிம்மா, உள்ள போ. உங்கள் அத்தை என் மருமக இது ஆசைப்படுவா அது ஆசைப்படுவான்னு வந்து என்ன கூட கவனிக்காம நீ ஆசைப்பட்டதெல்லாம் செஞ்சு வச்சுன்னு இருக்கா. போ. அத்தைன்னா அத்தை தான். அப்பா நீங்கள் பாட்டிக்கிட்ட பேசின்னு இருங்க, நான் உள்ளே போயிட்டு வந்துடுறேன்.
சரிடா போ.
பாட்டி எங்கே உங்கள் ஆளை காணோம்?
யாருடா?
அவ அவங்க தாத்தாவை கேட்குவா. பாட்டி கூட அப்டேட்டடாக இருக்காங்க. நீங்கள் என்னப்பா இன்னும் ஓல்டு வெர்ஷனாகவே இருக்கீங்க? அவர் உள்ளதான் இருக்குவாருமா, போய் பேசு போ. ம் சரி பாட்டி.
அப்புறம் அம்மா எப்படி இருக்கீங்கம்மா? நல்லா இருக்கீங்களா? ஊர்ல எல்லாம் எப்படி இருக்காங்க?
எல்லாம் நல்லா இருக்காங்க பாஸ்கர். நீ எப்படி இருக்க? ஸ்ரீயை எப்படியோ வளர்த்து ஒரு நல்ல இடத்துல கொடுக்க போகிற, ரொம்ப சந்தோஷமாக இருக்குப்பா.
ஆமாம்மா, எனக்கு இதை தான் நினைச்சு ரொம்ப கவலையா இருந்துச்சு. வளர்க்கறது வளர்த்துட்டேன், அவளை ஒரு நல்ல இடத்துல பிடிச்சி கொடுத்தா தானே எனக்கு சமாதானமா இருக்கும். நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலமா என் பாப்பாக்கு எந்த மாதிரி ஒரு இடம் கிடைக்கும்னு.
சொல்லப்போனா நாங்கள் தான்ப்பா கொடுத்து வச்சிருக்கணும் உன் பொண்ணு இந்த வீட்டுக்கு மருமகளாக வர்றதுக்கு.
எப்படியோமா யார் மனசும் கோணாம அவ நடந்துக்கிட்டா அதே போதும்.
அதெல்லாம் நீ ஒன்றும் கவலைப்படாத பாஸ்கர், அவ எல்லாம் நடந்துக்குவா.
ஒரு ஒரு முறைமா. ஆனா இன்னும் அவளுக்கும் விவரம் தெரியல. சின்ன புள்ளத்தனமா நடந்துக்கிறா. மாப்பிள்ளைய நினைச்சாதான் கொஞ்சம் கவலையா இருக்கு.
எனக்கும் என் பேரனை நினச்சி கவலையாக தான் இருக்குது. என்ன செய்ய, எல்லாம் காலப்போக்கில் சரியாயிடும்.
நீங்க சொல்றதும் சரிதாம்மா. அப்புறம் எப்ப வந்தீங்க?
இன்னைக்கு தான்ப்பா வந்தோம். எங்களால் என்கேஜ்மெண்ட்டுக்கு வர முடியல. அப்போ அங்கே அவருக்கு முக்கியமான வேலை இருந்துச்சு. சரி, அதுதான் எல்லாம் சீக்கிரமாக முடிச்சுட்டு கல்யாணத்துக்கு ஒரு 15 நாளைக்கு முன்னாடியே வந்துடலான்னு வந்துட்டோம்.
ரொம்ப சந்தோஷமா. எங்க அண்ணனை காணோம்? அப்பா உள்ள இருக்காரா?
ஆமாப்பா, எல்லாம் உள்ளதான் இருக்காங்க.
மாப்பிள்ளை சின்ன மாப்பிள்ளை ரெண்டு பேரும்?
அவனுங்க இன்னும் வரல, இப்போ வர நேரம்தான். வாப்பா உக்காரு, நின்றுட்டே பேசின்னு இருக்க பாரு.
மாமா எப்போ வந்தீங்க?
இப்பதான் மாப்பிள்ளை வந்தோம்.
ஸ்ரீ வந்திருக்காளா?
ஆமா மாப்பிள்ளை வந்திருக்கா, உள்ளதான் இருக்கா.
அடே படவா, நான் ஒருத்தி உனக்காக ஊர்லேருந்து ஓடி வந்திருக்கேன். என்ன கண்டுக்காம உன் மாமனார்கிட்ட பேசுறியா?
ஐயோ பாட்டி, நான் உங்களை பார்க்கவே இல்லை. சாரி பாட்டி. எப்போ வந்தீங்க? எப்படி இருக்கீங்க? தாத்தா எங்க?
நல்லா இருக்கேன்ப்பா, நீ எப்படி இருக்க? இப்போதான் இந்த பாட்டிக்கு ரொம்ப சந்தோஷம். இத்தனை நாள் கல்யாணம் வேண்டாம் வேண்டான்னு தள்ளி போட்டுன்னு இருந்தேன். இப்போ ஒருத்திக்கிட்ட மாட்ட போற.
ஆமா பாட்டி, என்ன செய்ய, உங்க பொண்ணு என்ன விடவே மாட்டேன்றாங்க. உங்க பொண்ணு கொடுக்குற டார்ச்சர்ல என்ன செய்ய, தலை எழுத்துன்னு எவ்வளையோ ஒருத்தியை கட்டிக்க வேண்டியதுதான்.
என்ன மாப்பிள்ளை என் பொண்ணை இப்படி சொல்லிட்டீங்க?
ஐயோ மாமா, விளையாட்டுக்கு சொன்னேன், தப்பா நினைச்சுக்காதீங்க. சரி பாட்டி, ஒரு நிமிஷம் உள்ள போயிட்டு வந்துடுறேன். இதோ இப்பவே வந்துடுறேன்.
மாப்பிள்ளை உங்ககிட்ட ஒரு நிமிஷம் பேசணும் மாப்பிள்ளை.
இதோ மாமா, ஒரே நிமிஷம் வந்துடுறேன்.
என்ன மாப்பிள்ளை இவ்வளவு அவசரமா ஓடுறாரு?
இன்னுமா புரியல உனக்கு? ஸ்ரீயை பார்க்க தான் அப்படி ஓடுறான். பாஸ்கர், எனக்கு இப்போ பார்க்கறதுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? இந்த நாளுக்காகத்தான் நாங்கள் அத்தனை பேரும் காத்துன்னு இருந்தோம்.
எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்குமா.
சாரல் உன் நெஞ்சில் சேர்ந்தாலே, கண்ணில் உன்னை வைத்து பெண் தைத்து கொண்டாலே,
ஸ்ரீ கள்ளி, என்ன பக்கத்தானே வந்திருக்குவ. ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா இவளுக்கு பிடிச்சது ஏதாவது வாங்கின்னு வந்திருக்கலாமே. இருக்கட்டும், நான் வந்தது அவளுக்கு தெரியாது. போய் ஒரு சர்ப்ரைஸ் போட்டுட்டு வரலாம்.
பொன்மானிவளா உன்.
அத்தை ஸ்ரீ, வாமா வாமா, இப்போதான் வரியா? ஏன் இவ்வளோ நேரம் ஆச்சு?
காலேஜ்லேருந்து வர வேண்டாமா அத்தை? வந்து நான் ரெடியாகி அப்பா வந்து அப்படியே லேட் ஆயிடுச்சு.
அப்படியா, சரி சரி.
ஆமாம், எங்கே ராக்கியை காணோம்?
அவன் இன்னும் வரலம்மா, எங்கேயோ ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொன்னான்.
ஓஹோ சரி. மாமாவை காணுமே, வீட்டில் யாரையுமே காணுமே.
ஏய், எங்கள் அப்பா அம்மா குத்துக்கல் மாதிரி வந்திருக்காங்க, அவங்க உன் கண்ணுக்கு தெரியலையா? யாரை தேடுற நீ?
<laughs> இல்லையே, நான் யாரையும் தேடலையே. நான் மாமாவை தேடினேன். மாமா எங்கே?
மாமாவை தேடுறியா இல்லை மாமனோட பையனை தேடுறியா?
அத்தை என்ன இப்படியெல்லாம் பேசுகிறீங்க நீங்கள்? நான் எதுக்கு உங்கள் பையனை தேட போகிறேன்?
ஓஹோ, அப்போ நீ கிருஷ தேடல.
சேச்சே, எனக்கு என்ன வேறு வேலை இல்லையா? நான் ஒன்றும் அவரை தேடல.
ஓ சரி, ஒரு நிமிஷம் இங்கே இரு, எனக்கு வெளியே கொஞ்சம் வேலை இருக்கு, வந்துடுறேன். பின்னாடி தான் கிருஷ் நிற்கிறான், நல்லா மாட்டு.
ம் சரி அத்தை, சீக்கிரமாக வாங்க. இது என்ன ரசகுல்லாவா? இதை எனக்கு பிடிச்சதை செய்கிறேன்னு சொன்னீங்க, பார்த்தா ரசகுல்லா செஞ்சுருக்கீங்க.
உனக்கு அதுவும் பிடிக்கும் தானே, எடுத்து சாப்பிடு, வரேன்.
என்ன இந்த அத்தை, ச்சே, எனக்கு என்னைக்கு ரசகுல்லா பிடிச்சிருக்கு? எனக்கு ஸ்வீட்ஸே பிடிக்காது, காரம் தான் பிடிக்கும். சரி, இருந்தாலும் அத்தை மனசு கஷ்டப்பட வேண்டாம், சாப்பிடலாம்.
ஓஹோ, அப்போ மேடம்க்கு ஸ்வீட் பிடிக்காதோ?
ஆ அது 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 வந்து நீங்கள் எப்போ வந்தீங்க?
ம், என்னை தேடினே நீ, நான் யாரையுமே தேடலைன்னு நாடகம் பண்ணியே அப்பவே வந்துட்டேன். என்ன தானே கேட்டேன் அந்த அம்மா கிட்ட.
சேச்சே, நான் ஒன்றும் உங்களை கேட்கல. நான் இதுக்கு உங்களை கேட்குறேன்? இந்த அத்தை வேணுன்ட்டே தான் என்னை இங்கே தனியாக விட்டுட்டு போயிருக்காங்க. வரட்டும்.
ஆ, அப்புறம் மேடம் யாரை தேடினீங்க?
அது வந்து நான் என் ஃப்ரெண்டு ராக்கியை தேடினேன்.
ம், நம்பிட்டோம்.
நீங்கள் நம்பினாலும் நம்பலைனாலும் அதுதான் உண்மை.
ஏய், நீ யாரு, எவ்வளோ பெரிய கேடின்னு எனக்கு தெரியும். இப்படி திரும்பு. திரும்படி, உன்னை பார்க்க தான் நான் எவ்வளோ ஆசையா ஓடி வந்தேன்.
ம், நான் மாட்டேன்.
சரி, வரேன்னு என்கிட்ட சொல்லல. சொல்லிந்தா உனக்கு ஏதாச்சும் வாங்கிட்டு வந்திருக்குவேன்ல.
அப்பா வேற கூடவே இருந்தாரா, அதான் நான் ஃபோன் பண்ணலை. நான் வந்திருக்கேன்னு உங்களுக்கு தெரியுமா?
அதை இந்த பக்கம் தான் திரும்பி கேட்கறதான். எனக்கு தெரியல, பாட்டி வந்தது கூட எனக்கு தெரியாது. நான் சும்மா எதிர்ச்சியா வந்தேன், பார்த்தா மாமா இருந்தாரு. அப்ப நீயும் வந்திருக்கவன்னு தெரிஞ்சிச்சு. ஏதோ ஆசையை பார்க்கலான்னு ஓடி வந்தா ரொம்ப தான் பிகு பண்ற.
நீயும் என்ன பார்க்க தானே வந்த?
ஏன் உங்களுக்கு தெரியாதா?
தெரியும்டி, அதான் உன்னை கேடின்னு சொன்னது.
அத்தை இப்பதான் வந்தீங்களா?
யாரோ ஒருத்தர் என் பையனை தேடலன்னு சொன்னாங்க. இங்கே பார்த்தா எப்படி வளைஞ்சு நிற்கிறாங்களே. கிரேஷ், என்னப்பா இது?
அதானம்மா, என்ன இது? என்ன தேடலன்னு சொன்னா எப்படி வழியிறா பாருங்க.
அத்தை ரெண்டு பேரும் என்ன ஓட்டாதீங்க.
அம்மா, காஃபி கிடைக்குமா?
ஆ இந்தோப்பா, ஸ்ரீ கிட்ட கொடுத்து அனுப்புகிறேன், போ.
ம் சரிம்மா.
ஆ அத்தை நானா? நான் போக மாட்டேன், நீங்களே எடுத்துன்னு போய் கொடுங்க.
ஹே, அவன் உன்னோட வருங்கால புருஷன், அவனுக்கு நீ கொடுக்காம என்னென்ன? போ, ப்ராக்டிஸ் ஆகட்டும் இப்போ வந்தே, போ எடுத்துன்னு போய் கொடு.
அத்தை
போ, என் பையன் நீ வரணும்னு தான் எதிர்பார்ப்பான், எடுத்துன்னு போய் கொடு போ.
யாராச்சும் எதானா நினைக்க போகிறாங்க அத்தை.
இங்கே அந்த மாதிரி யாரும் நினைக்கிறதுக்கு இல்லை, நீ எடுத்துன்னு போய் கொடு போ.
ம் சரி.